வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா Parunthumpara. இந்த Parunthumpara வந்து பாத்தீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 3000 அடி உயரத்துக்கு மேல இருக்கு. இந்த இடம் சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான அற்புதமான ஒரு இடம். இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா IDUKKI மாவட்டம் பீருமேடு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வந்து இரண்டு வழிகள் வழியாக வந்து நம்ம இந்த இடத்த வந்து ரீச் பண்ணலாம். ஒன்று வண்டிப்பெரியார்ல இருந்து பருந்தும்பாறைக்கு வரலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பீர்மேடுல இருந்தும் பீர்மேடு வழியாகவும் வரலாம், பாம்பனார் வந்து வரலாம். இந்த பக்கம் வந்தோன்னா ஒரு 5 கிலோமீட்டர், இந்த பக்கம் வந்தோன்னா ஒரு 7-8 கிலோமீட்டர் இருக்கும். எந்த வழி வேணாலும் வரலாம். அற்புதமான ஒரு சூப்பரான இடம். இந்த இடத்துல வந்து இப்போ நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்க காலநிலை எப்படி இருக்குன்னா பயங்கர குளிரா, காத்தெல்லாம் வேற லெவல்ல இருக்கு. எங்க பாருங்க மேகங்கள்லாம் பாருங்க, கரும் மேகங்கள்லாம் இருக்கு. பச்சை பசேல்னு மழை பெஞ்சிருக்கா, ரொம்ப பயங்கர பியூட்டிஃபுல்லா இருக்கு. நல்ல காத்து பயங்கரமா அடிக்குது. இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா மைண்டு ரொம்ப ரிலாக்ஸேஷனாக இருக்கு உண்மையிலே. வாங்க நம்ம அந்த பக்கம்லாம் போய் வியூ பாயிண்ட்லாம் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து மழை எதுவும் இல்லை, மிஸ்ட் எதுவும் இல்லை. நம்ம நல்ல நேரத்துக்கு வியூஸ் எல்லாம் சூப்பராக பார்க்கலாம் வாங்க. மழை காலத்துக்கு அதுக்கும் பச்சை பசேல்னு வேற லெவலில் இருக்கு பாருங்க. அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. இந்த கேமராவில் வந்து கிளியராக தெரில, நம்ம கண்ணில் பார்க்கும்போது நல்லா கிளியராக தெரியுது. நல்லா முரட்டு பள்ளமாக இருக்கு. அப்பா எத்தனை மழை! ஐயோ. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பனிக்காலத்தில் வந்தோம்னா, அதாவது மஞ்சு மேகமூட்டமாக இருக்கும்போதெல்லாம் வந்தோம்னா இந்த மாதிரி வியூஸ் எல்லாம் பார்க்க முடியாது. வாங்க நம்ம அந்த பக்கம் போய் அந்த பக்கம் இருக்க என்னென்ன வியூஸ் இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க, கமான் கமான் பாருங்க இந்த வியூலாம் எப்படி இருக்குன்ட்டு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான 2 வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கீழே பாருங்க, அப்படியே வெள்ளை கலர்ல தெரியுதா? இதெல்லாம் வாட்டர் ஃபால்ஸு. அந்த பக்கம் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு பாருங்க, சின்ன வாட்டர் ஃபால்ஸ், இது பெரிய வாட்டர் ஃபால்ஸு. பயங்கரமா காத்தடிக்குது. இப்படி உள்ளே எல்லாம் விழுந்தோம்னா அம்மை ஜல்லி தேராது. பயங்கரமா காத்தடிக்குது. நம்ம இந்த பக்கம் வரும்போது இந்த மாதிரி காத்தடிக்கிற டைம்ல சூதானமா தான் பார்க்கணும், இல்லைன்னா அம்மை ஜல்லி தேராது. பாத்துங்க, நம்ம சுத்தி பார்க்க போற இடத்துல நல்லபடியா போறது தப்பு இல்லை. ஆனா வந்து கரெக்டா எப்படி இருக்கணுமோ அப்படி கரெக்டா இருந்துக்கணும்.
பாருங்க எப்படி வியூ பாயிண்ட்ஸ்லாம் வேற லெவலில் இருக்கும் பாருங்க. மரம் பயங்கரமாக ஆடுது. அப்படியே கீழே பார்த்தோம்னா what a beautiful water falls அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து தண்ணி பயங்கரமாக போய்க்கிருக்கு. உங்களுக்கு கேமராவில் பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணி மாதிரி தெரியும், ஆனால் லைவாக பார்க்குற எனக்கு தான் தெரியும். நிறைய பயங்கரமாக அருவி மாதிரி கொட்டி ஊற்றி போயிட்டுருக்கு. அந்த சவுண்ட் வந்து இங்கே மேலே கிட்டத்தட்ட ஒரு 200-300 அடிக்கு மேலே நிற்கிற எங்களுக்கே அந்த சவுண்ட் பயங்கரமாக கேட்குது. அப்போ தண்ணி எவ்வளோ தண்ணி போகும்னு நீங்களே வந்து ஒரு யூகிச்சு கொள்ளுங்க. சாரி, நான் தப்பாக சொல்லிட்டேன். இங்கேருந்து கிட்டத்தட்ட என் மாப்பிள்ளை வந்து ஒரு இன்ஜினியர் பக்கத்துலேயே இருக்காப்புல. அவர் சொன்னாப்புல கிட்டத்தட்ட இதுவே ஒரு 500 1000 அடி வருங்க, கம்மியாக சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி நம்மளை திட்டுறாப்புல. அதனால வந்து நான் கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல கிட்டத்தட்ட இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கும் நமக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1000 அடி தூரத்துக்கு மேலே இருக்கும். ஆனால் வியூஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது, வியூஸுக்கு எந்த குறையும் இல்லை. ஆனால் இதுக்கு வந்து என்ன பெரிய விஷயம்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே வர்றதுக்கு நம்ம வர்ற எக்ஸ்பென்சஸ் இருக்குமே தவிர மற்றபடி வேறு எதுவும் தேவையில்லை. இங்கே ஒரு 10 ரூபா என்ட்ரி ஃபீஸு, 20 ரூபா என்ட்ரி ஃபீஸு, 50 ரூபா என்ட்ரி ஃபீஸு, அந்த மாதிரி அந்த சோழிக்கே இடம்ல பார்க்கிங் ஃப்ரீ, என்ட்ரி ஃப்ரீ. ஜாலியாக வரலாம், ஜாலியாக பார்க்கலாம். கரெக்டாக பார்த்து கரெக்டாக போய்க்கிறணும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா காற்றடிக்குது, பயங்கரமாக சூப்பராக இருக்குது. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வரைக்கும் ஆள் போய் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம்லாம் போகும்போது நம்ம பயங்கர ஜாக்கிரதையாக போகணும். கர்ணம் தப்பினால் மரணம். இப்போ நான் கை காட்டுறேன் பாருங்க, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆள் இருக்காங்க. இந்த இடத்துல அந்த லைனில் ஃபுல்லாமே ஆள் இருக்காங்க. அந்த பக்கம்லாம் போகக்கூடாது, ரொம்ப ரிஸ்க்கு. இதுதான் கேரளா குருவி. நல்லா பார்த்துக்குங்க, பறந்து போயிடுச்சு பார்க்குறக்குள்ள. சாரி, கேரளா சிட்டுக்குருவி இதுதான். நல்லா பார்த்துங்க. அந்த மேய்து பார்த்தீங்களா? நம்ம ஊரில் வந்து இதை விட சின்ன சைஸாக இருக்கும். இந்த அங்கனக்குள்ள ஒன்று மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க.
தமிழ்நாட்டிலையும் இதே மாதிரி தான் இருக்கும் சிட்டுக்குருவி.
இல்லைண்ணே, இதை விட சின்னதாக இருக்குண்ணே.
சின்னதா எங்க
ஜாலியாக அப்படியே இந்த காற்று நல்லா காற்று அடிக்குது, இப்படியே ஜாலியாக நடந்து போகலாம், நல்லாயிருக்கும்.
நைட் ஆனா ராமன் தான் பெருசா.
நண்பா, ரூம் சர்வீஸ் எல்லாம் ரெண்டு நான் அந்த அஞ்சாறு நாள் நாங்கள் தானே ரூம் சர்வீஸ்.
பாருங்க, நம்ம அந்த பக்கம் நின்று பார்த்த வாட்டர் ஃபால்ஸ் இந்த பக்கம் லைட்டாக தெரியுது.
சுற்றி பார்த்தீங்கன்னா அப்படியே மலை முகடுகள் பயங்கரமாக இருக்குது.
நீ நின்றுருந்தா
இந்த மாதிரி வியூஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு கொடுத்து வச்சுருக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, இந்த இடத்துல வந்து சடனாக கிளைமேட் மாறி எப்பயுமே டக்குன்னு மழை பெய்யும், டக்குன்னு மேகமூட்டம் மறைச்சி அப்படியே இந்த வியூஸ் எல்லாம் நமக்கு தெரியாமல் போகும். இன்றைக்கி என்னன்னு தெரில, நம்ம நேரம் நேற்றுலாம் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து லைட்டாக மேகமூட்டமாக இருந்தாலும் லைட்டாக வெயில் அடிக்குது.
ഞാൻ ഉച്ചയ്ക്ക് ഫുഡ് കഴിക്കാൻ പോയതാണ്.
இந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம வரும்போது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் சரி, எவ்வளோ ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் அமைதியாக உட்காந்தோம்னா இங்கே அடிக்கிற காற்று இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நம்ம மைண்டவே மாற்றிடும். அந்த அளவுக்கு வியூஸ் ஆனாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய காற்றானாலும் சரி, வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக இங்கே வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூகுள்லேயே லொக்கேஷனை போட்டு கரெக்டாக வந்து சேருங்க. தப்பாக லொக்கேஷனை போட்டு கூகுளை குத்தம் சொல்லாதீங்க, ஓகேவா? இன்னொன்று முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். மகர ஜோதி, அதாவது சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மகர ஜோதி வந்து பார்த்தீங்கன்னா மகர ஜோதி பார்க்குறக்காண்டி நிறைய பேர் போவாங்க. அப்படி போகும்போது இந்த இப்போ நேராக தெரியுது பார்த்தீங்களா இந்த டவரு, இந்த டவருக்கு நேராக அந்த பக்கம்தான் மகர ஜோதி தெரியும். மகர ஜோதி அன்னைக்கு வந்து நம்ம இங்கே வந்து பார்க்கலாம். லாஸ்ட் இயர் வந்து நான் வந்து இங்கேருந்து பார்த்தேன், அதனால தான் சொல்கிறேன். அந்த வீடியோவை கூடிய விரைவில் அப்லோட் பண்ணுறேன், அதையும் கண்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.